வணக்கம் மக்களே. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை தென்னாப்பிரிக்கா அணி முதல் முறையா கைப்பற்றி சாதனை படைச்சிருக்காங்க. இதன் மூலமா ICC உலக கோப்பையை தென்னாப்பிரிக்கா சீனியர் அணி முதல் முறையா வென்று அசத்திருக்காங்க. இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்ல ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி செலுத்தி வந்த ஆதிக்கம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கு. தென்னாப்பிரிக்கா 1992ஆம் ஆண்டு மறு வருகைக்கு அப்புறம் இதுவரைக்கும் பல ICC தொடர்கள்ல சாம்பியன் பட்டம் வெல்லும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா முக்கியமான போட்டியில சொதப்பி கோப்பையை வெல்ற வாய்ப்பை தவறவிட்டிருக்காங்க. தற்போது அதுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடைபெற்ற இந்த ஆட்டத்துல டாஸ் வின் பண்ண தென்னாப்பிரிக்கா அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இதனை அடுத்து ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் பேட்டிங் செஞ்சாங்க. முதல் இன்னிங்ஸ்ல தென்னாப்பிரிக்கா அணி அபாரமா பந்து வீசினாங்க. குறிப்பா ரபாடா 5 விக்கெட்ஸை கைப்பற்றினாரு. இருந்தாலும் ஆஸ்திரேலிய அணியோட ஸ்மித் 66 ரன்களும் வெப்ஸ்டர் 72 ரன்களும் எடுக்க அந்த அணி முதல் இன்னிங்ஸ்ல 212 ரன்கள் எடுத்தாங்க. இதனை அடுத்து தென்னாப்பிரிக்கா அணி தன்னோட முதல் இன்னிங்ஸ்ல விளையாடினாங்க. அப்போ ஆஸ்திரேலிய வீரர்களோட அபாரமான பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாம தென்னாப்பிரிக்க வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தாங்க. இதனால அந்த அணி முதல் இன்னிங்ஸ்ல 138 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இதுல ஆஸ்திரேலிய வீரர் பேட் கமின்ஸ் 6 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில 74 ரன்கள் முன்னிலை பெற்ற ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸ்ல விளையாடினாங்க. அப்போ தென்னாப்பிரிக்க வீரர்கள் தங்களுடைய போராட்ட குணத்தை வெளிப்படுத்தி ஆஸ்திரேலிய வீரர்களோட விக்கெட்ஸை வேட்டையாடினாங்க. ஆஸ்திரேலியா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 73 ரன்கள் சேர்க்கிறதுக்குள்ளேயே 7 விக்கெட்டை இழந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த அணியோட ஸ்டார்க் இறுதிக்கட்டத்துல கடைசி வரைக்கும் ஆட்டமிழக்காம 58 ரன்கள் எடுக்க அலெக்ஸ் காரி 43 ரன்கள் எடுத்தாரு. இதனால ஆஸ்திரேலியா அணி 207 ரன்கள்ல அனைத்து விக்கெட்ஸையும் இழந்தாங்க. இந்த சூழ்நிலையில 282 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்குல தென்னாப்பிரிக்கா களமிறங்கினாங்க. இதுல தொடக்க வீரர் ரியான் ரிக்கல்டன் 6 ரன்கள்ல பெவிலியன் நோக்கி போயிட்டாரு. அப்பதான் தொடக்க வீரர் எய்டன் மார்க்ரம் தன்னோட வாழ்நாள சிறந்த இன்னிங்ஸ் ஒன்ன வெளிப்படுத்தினாரு. மூணாவது வீரரா களமிறங்கிய வியான் முல்டர் 5 பவுண்டரி அடிச்சு 27 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. தென்னாப்பிரிக்கா அணி 70 ரன்களுக்கு 2 விக்கெட் இழந்துட்டாங்க. கேப்டன் பவுமா எய்டன் மார்க்ரம் ஜோடி சேர்ந்து தென்னாப்பிரிக்கா அணியை வெற்றிக்கு வழிவகுத்தாங்க. சிறப்பா விளையாடிய பவுமா 66 ரன்கள் எடுத்து பெவிலியனுக்கு திரும்பிட்டாரு. இந்த ஜோடி நாலாவது விக்கெட்டுக்கு 147 ரன்கள் சேர்த்தாங்க. இன்னொரு முனையில சிறப்பா விளையாடிய மார்க்ரம் 156 பந்துகள்ல சதம் விளாசினாரு. இந்த நிலையில நாலாவது நாள் ஆட்டத்துல தென்னாப்பிரிக்கா அணி வெற்றிக்கு 69 ரன்கள் அப்படின்ற நிலையில தொடர்ந்து விளையாடினாங்க. மார்க்ரம் 136 ரன்கள் குவிச்சிருந்தாரு. தென்னாப்பிரிக்கா அணியின் வெற்றி ரன்களை அவர் அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வெற்றிக்கு 6 ரன்கள் இருக்கும்போது தன்னுடைய விக்கெட்ஸை அவரும் பறி கொடுத்தாரு. இறுதியில 5 விக்கெட்ஸை இழந்த நிலையில தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றியை பார்த்து பவுமா கண்ணீர் சிந்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. 1998ஆம் ஆண்டு ICC கோப்பையை வென்றாங்க தென்னாப்பிரிக்கா அணி. ஆனா உலக கோப்பையை இதுதான் முதல் முறையா வெல்றாங்க. போட்டி முடிஞ்சு ஆஸ்திரேலிய கேப்டன் கமின்ஸ் கண் கலங்கி நிக்கும் போது கேப்டன் பவுமா தன்னோட கோப்பையை அவர் கையில கொடுத்திருப்பாரு. அது ரொம்பவே நெகிழ்ச்சியான தருணமா அமைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.